நட்சத்திரா டுவெண்ட்டி செவன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசிக்கு எப்படி இருக்க போகுது, அவங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சு நமக்கு சொல்றதுக்காக ஜோதிட கலையரசி, எண் கணித நிபுணர் மற்றும் உலக சாதனை புரிந்த திருமதி யாமினி ஆனந்த்குமார் நம்ம கூட அரங்கத்துல இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் யாமினி மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
Thank you first என்ன கேட்டதுக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி அதுக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரங்களோட பலன்களும் பரிகாரங்களும் பற்றியும் நீங்கள் சொல்ல வேண்டியது இருக்கும். ஸோ முதல்ல மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
ஆ, மேஷராசிக்கு வந்து மேன்மையான கா மேன்மையான வாரமாக தான் இருக்கும் இந்த வாரம். காலபுருஷனின் முதல் வீடு செவ்வாயோட அதிபதின்றதுனால அவங்க வாழ்க்கை எப்பவுமே வந்து பிரகாசமாக இருக்கும். போராட்டம், போர்க்களத்தில் இருக்கிறவங்க, விளையாட்டு வீராங்கனை, இந்த சாதனை புரியக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். எது தொட்டாலும் வெற்றி அடைவாங்க இவங்க. சாதாரண மனுஷனாக இருந்தால் கூட இந்த வாரம் அவங்களுக்கு சக்கரவர்த்தி ஆகுற யோகமும் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அஸ்வினி, பரணி, கிருத்திகை பிறந்தவங்க திங்கட்கிழமை டைமில் ஏழை எளிய குழந்தைகளுக்கு புத்தகம், நோட்டு இந்த மாதிரி வாங்கி தருவது அவங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பை தரும்.
ஓகே, ஸோ அடுத்தபடியாக ரிஷப ராசி.
ரிஷபம் பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அவர் எப்போவுமே நல்லா பரபர பர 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 பரன்னு இருப்பார். அந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்தா எப்படி இருப்பாங்க, தான் அழகாக இருக்கணும், ட்ரெஸ் பண்ணிக்கணும், மேக்கப் பண்ணிக்கணும், எல்லாரும் நம்மளை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள் அவங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நகை நட்டு போட்டுப்பாங்க. எல்லா வைபோக வாழ்க்கையும் வசதியும் அவங்களுக்கு நிறைய வந்து சேரும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு. அந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை டைமில் மகாலட்சுமிக்கு வந்து ரவா கேசரி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு இன்னும் சக்ஸஸை கொடுக்கும் அவங்களுக்கு.
ஸோ அடுத்ததாக ரோஹிணி நட்சத்திரம்.
கலைத்துறையில் களை கட்டி பறக்கிற ரோகிணி தன்னை பற்றி மட்டுமே யோசிப்பாங்க, தான் அழகாக இருக்கணும் மட்டுமே அவங்க நினைப்பாங்க. அதுலேயுமே அந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க ஐந்து ஆறில் பேர் இருந்ததுன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக இருப்பாங்க. எதை தொட்டாலுமே அவங்களுக்கு வெற்றி தான் அவங்களுக்குன்னு சொல்லலாம்.
ஓகே, ஐந்து ஆறுல பெயர்கள்னா அதை எப்படி நீங்கள் கணக்கு போடுவீங்க?
எப்படின்னா இப்போ ஐந்து ஆறுன்றது புதன். ஒரு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா எல்லாரையும் எம்மா எம்மான்னு கூப்பிட முடியாது. எம்மான்னு கூப்பிட்டா எல்லா எம்மாவும் திரும்பி பார்ப்பாங்க. உலகத்திலேயே மிக சிறந்த விஷயம் எதுன்னு கேட்டால் நம்மளுடைய பெயர் தான், பெயர் மட்டும்தான். அப்போ அந்த பெயரில் நேம் நம்பரும் நல்லா இருக்கணும், பிரமிடு நம்பரும் நல்லா இருக்கணும். அப்படி அந்த பேரில் புதனோட ஆதிக்கத்தோட ரிஷப ராசியோட ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷப லக்னத்தில் இருந்தீங்கன்னா அதாவது நீங்கள் ஒரு அஞ்சு படிக்கட்டில் இருக்கீங்கன்னா சீக்கிரமாக எட்டாவது படிக்கட்டை தொட்டுருவீங்க.
ஓகே, ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு ராசியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே பொருந்துமா?
கண்டிப்பாக பொருந்தும்.
ஓகே, அடுத்து மிருக ஸ்ரீடம்.
ஒரு பேப்பரில் மண்ணை மடித்து கொடுத்தா கூட அதை எப்படி பொண்ணாக்கலாம்னு நினைப்பாங்க. எழுதாத கணக்கு அழுதாலும் வராதுன்னு சொல்கிற மாதிரி கணக்கை எழுதி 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 குடும்பத்தை நடத்துகிற ஒரு மிருகசீரிடம் அவங்க. அந்த ஒரு குடும்பத்தில் மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் மென்மேலும் வளர்ச்சி அடையும். பௌர்ணமி அன்று விரதம் இருந்தால் ரொம்ப சிறப்பு தரும். இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆயிரம் தலை பாற்றால் அரை பாவம் குறையும். அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதனால் நம்ம நல்லதுன்னு நினச்சா நல்லது எல்லா விஷயங்களும்.
ஓகே, ஸோ அடுத்ததா மிதுன ராசி.
மிதுன ராசி பார்த்திங்கன்னா நல்லா மினு மினு மினுன்னு இருப்பாங்க இந்த வாரம். வீடும் கலகலன்னு இருக்கும், போகிற இடம் ஆஃபீஸும் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு ஜாலியாக இருப்பாங்க. பிரிஞ்சு இருந்தவங்க கூட குடும்பத்தில் வந்து நீ எப்படி இருக்க அப்படின்னு நலம் விசாரிக்கிற மாதிரி இந்த வாரம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஸோ இவங்களுக்கு அடுத்து வந்து திருவாதிரை.
திருவாதிரை திருவாதிரை வந்து சிவனோட ஆதிக்கம். அப்போ என்ன பண்ணலாம், திருமழிசை அடுத்த மறுமழிசை இல்லைன்னு சொல்கிறத போல திருமழிசையில் இருக்க சிவன் ஸ்தலங்கள் இருக்கார் இல்லையா, இந்த ஒத்தாண்டேஸ்வரர் கோவில் சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டுவாங்க. ஏன்னா ஒரு ரொம்ப சிறப்பை கொடுக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு.
அடுத்து வந்து புனர்பூசம்.
பசுமாடு தாயும் கண்ணும் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு இந்த சிறுபருப்பு வெல்லம் இது ரெண்டையும் சேர்ந்து கொடுக்கறது இன்னும் சிறப்பு. அதுலேயும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டாமல் விட்டுட்டு போனவங்க, பாதி பாதியிலே எல்லாமே விட்டு விட்டு போனவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் வந்து ஒரு கடைக்கால் போடுவாங்க, வீடு கட்டுற யோகம் இருக்கும், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அவங்களுக்கு.
ஓகே, ஸோ அடுத்ததா கடகராசி.
கண்ணியமாக வாழும் கடகராசி நேயர்களே, கடகம் சந்திரனுக்குரியவர். தாய் தந்தையர், அதுவும் தாயை ரொம்ப சிறப்பாக பார்த்துப்பாங்க, தங்கையை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. அவங்க இருக்கிற இடமும் ரொம்ப அமைதியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு மாடு கோழி இந்த மாதிரி இடத்துல தான் இருக்கணும், வசிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சத்தம் இல்லாமல் அமாவாசை பௌர்ணமி எப்படி பதினஞ்சு நாள் பிரகாசமாக இருப்பார், அடுத்த பதினஞ்சு நாள் ரொம்ப சோகமாக வருத்தமாக இருப்பார், அந்த மாதிரி இவங்க இருப்பாங்க. ஆனால் ரொம்ப அறிவு நாணம் மிக்கவர்களாக இந்த வாரம் அவங்களுக்கு நல்லாவே போகும். அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இந்த கடகம் புனர்பூஷத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அது பாதியிலே விட்டு போயிருக்கும், கடைக்கால் போடுறாங்கன்னா பாதியிலே விட்டு போயிருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அவங்களுக்கு சுமூகமாக இருக்கும்.
ஓகே,
அதாவது வெற்றியே இந்த வாரம் அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ அடுத்ததா வந்துட்டு பூசம்.
கடகம் பொறுத்த வரைக்கும் சந்திரனோட ஆதிக்கம். அப்போ சந்திரனுக்கு உரியவர் யார்? அப்போ அது ஒரு பன்னெண்டுன்னு எடுத்துக்கிட்டாலுமே சூரியன் சந்திரனுமே ரெண்டு பேரும் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பிரகாசிக்க முடியாது. அப்போ காமனாக பூசத்துக்கு எடுக்கும்போது என்ன ஆகும்னா ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று இருப்பது மிகவும் சிறப்பு. அதுலேயும் இந்த பதினான்கு பார்த்தீங்கன்னா ஒன்று சூரியன் வந்துடுறாரு, பின்னாடி பார்த்தீங்கன்னா நாலு ராகு வந்துடுறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது என்ன ஆகும், புதன் ஆதிக்கம் வந்துடுறாங்க. அப்போ அந்த புதன் ஆதிக்கத்தில் அவங்க இந்த வாரம் இந்த விஷயத்தில் செயல்படும் போது ரொம்ப வெற்றியை தரும். ஒரு வீட்டில் கடகராசி பூச நட்சத்திரம் இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க இன்னொரு பர்சன் காலையில் அந்த முகத்தை பூச நட்சத்திரக்காரங்களை பார்த்துட்டு ஒரு விஷயம் இந்த வாரம் செயல்படும் போது அவங்களுக்கு வெற்றியை தரும். மூங்கில் மரத்தை பார்ப்பது இன்னும் சிறப்பு அவங்களுக்கு.
ஓகே, ஸோ அடுத்ததா ஆயில்யம்.
என்னை மிஞ்சின ஆள் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடுப்பறை தான் அவங்களுடைய உலகமேன்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் ரொம்ப அறிவு நாணம் படைச்சவங்க, ரொம்ப திறமையான பர்சன் அவங்களும்.
ம் ஓகே, ஸோ அதே மாதிரி இவங்க வந்து இந்த வாரம் இந்த இந்த விஷயத்தில் இவங்க வந்து ஈடுபடலாம், இல்லை இந்த விஷயத்தை இவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரைட் டைம், இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னா நீங்கள் எதை சொல்வீங்க?
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அனாவசியமாக யார்கிட்டயும் அக்கம் பக்கம் பேசாமல் இருப்பது அவங்களுக்கு சிறப்பு. கூடா நட்பு கேடா போய் முடியாமல் அவங்கள அவங்க பார்த்துக்கணும். எப்படி அடுப்பறை தான் உலகன்ற மாதிரி இந்த வாரம் அந்த அடுப்பறையிலேயே அப்படியே கொஞ்சம் அப்படியே காலத்தை ஓட்டுறது இன்னும் அவங்களுக்கு சிறப்பை தான் தரும்.
ஓகே, அதே மாதிரி அவங்க என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம், இல்லை எந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு நல்லது?
அவங்க ஆயில்யம் நட்சத்திரம் இந்த வாரத்தான பலன் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை டைமில் குரு பகவானை வழிபடலாம். குரு பகவானை வழிபடும்போது பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் பார்த்து வழிபடணும். குரு பார்க்க கோடி நன்மை.
ஓகே,
அந்த குருவை நேராக பார்த்து கோரிக்கை வச்சு வழிபடும்போது அவங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பை தரும்.
இந்த நான்கு ராசிகளுக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் சொல்லிட்டீங்க.
ம்
எனக்கு ஒரு டவுட், நீங்கள் வந்து ஜோதிட கலைமாமணி, அதுக்கு அப்புறம் வந்துட்டு எண் கணிதம், இது ரெண்டுமே டோட்டலாக different.
எஸ்,
So astrology plus this numerology, நியூமராலஜின்னு ஸோ இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்தியாவில் தான் இந்த வந்து எண்கணிதத்தை பற்றி வந்துச்சு. ஆனால் என்ன பண்ணாங்க, மேலை நாடுகள்ல தான் இது வந்தது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மேலை நாடுகளுக்கு போனாங்க. அப்புறம் அதை வந்து விரிவுபடுத்தினாங்க, திரும்ப இந்தியாக்கே வந்தது. எகிப்துலலாம் பார்த்தீங்கன்னா பிரமிட்லேயே நம்பர்ஸ் எல்லாம் செதுக்கிலாம் வச்சுருப்பாங்க. அப்போ எண் கணிதம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கிரகங்கள் வந்து அர்த்தாஷ்டம சனி, பாத சனி, கண்டக சனி, ஜென்ம சனி, எந்த சனி நடந்தாலும் உன்னுடைய பெயர் நல்லா இருந்துச்சுன்னா உன் வாழ்க்கையே ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே,
இப்போ முதல் எண்ணும் நல்லா இருக்கணும், கூட்டு எண்ணும் நல்லா இருக்கணும். நல்லா இல்லை, அதாவது எல்லா எண்களும் சிறப்பு வாய்ந்தது தான். அப்போது அதுக்கான பேரை நம்ம சரியாக வச்சோன்னா வாழ்க்கை மென்மேலும் இருக்கும். அப்புறம் நீங்கள் இன்னொரு ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, என்ன கொஸ்டின் ஒரு வாட்டி கேளுங்க.
இல்லை இப்போது ஆஸ்ட்ராலஜி அப்படின்னு வரும்போது வேற கால்குலேஷன்.
ஆ ஆஸ்ட்ராலஜி இல்லை, ஆஸ்ட்ராலஜி கட்டம் நம்ம மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். நான் என்ன முதலே சொன்னேன், ஜனனகால ஜாதகத்தையும் கணித்து பெயர் வைப்பது இன்னும் சிறப்புன்னு. ஒரு வீட்டில் மாமா, சித்தி, சித்தப்பா எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் நமக்கு முக்கியம்தான். அஞ்சு விரலுமே முக்கியம்தான். ஆனால் அந்த அஞ்சு விரலுமே நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது. ஸோ ரெண்டுமே தேவை. ஒரு சாப்பாடு இருந்தால் குழம்பும் வேணும், பொரியலும் வேணும். அப்போ தான் அது உள்ளே இறங்கும். அப்போ அந்த ஜனனகால ஜாதகத்தில் நாம எழுத்து கேட்பாங்க சில பேர், இல்லை எனக்கு நாம எழுத்து வச்சு தான் எனக்கு பெயர் வைக்கணும் அப்படின்வாங்க.
ம்
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு நாம எழுத்தெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து இந்த பிறந்த தேதிக்கு ஏற்றாற் போல் எனக்கு பெயர் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கலை வந்து எல்லாருக்கும் சொந்தம். இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்ன்ற மூணு பேருக்குமே இது ஒரு சொந்தமான ஒரு விஷயம்தான். அம்மாவோட முதல் எண் கூட்டு எண், அப்பாவோட முதல் எண் கூட்டு எண், கல்யாணம் ஆன தேதி கூட்டு எண், அவங்க லவ் பண்ண தேதி. பெரியவங்க சொல்லுவாங்க சாந்தி முகூர்த்தம் கூட நல்ல தேதியில பண்ணு அப்படின்வாங்க. இந்த தேதிக்குள்ளே தான் குழந்தைங்க பிறப்பாங்க. அந்த நட்புக்குள்ளேயே அந்த எண்களுக்குள்ளே தான் பிறப்பாங்க, மாற்றி பிறக்கவே மாட்டாங்க. அதுக்கு தான் பெரியவங்க வந்து சூதனமாக இதெல்லாம் சொன்னது.
ஸோ மேஷம், ரிஷபம், மிதுன ராசி, கடக ராசி அண்ட் அது கீழே வரக்கூடிய நட்சத்திரங்களோட பலன்களை வந்து எங்களுக்கு துல்லியமாக கணிச்சு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.